நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைந்த பிறகு குர்ஆன் ஆயிரக்கணக்கான சொஹாபாக்களின் தோழர்கள் இதயங்களில் பாதுகாப்பாக இருந்தது. ஆனால் அது இன்னும் ஒரு புத்தகமாக தொகுக்கப்படவில்லை. அது தோல், எலும்பு, இலைகள், கற்கள் போன்றவற்றில் பகுதிகளாக எழுதப்பட்டிருந்தது. பின்னர் ஒரு துயரமான நிகழ்வு நடந்தது. யமாமா போரில் பல ஹாபீஸ் குர்ஆனை மனப்பாடமாக கொண்டவர்கள் உயிரிழந்தார்கள். இதை கண்டு உமர் இப்னு அல் கத்தாப் ரலி கவலைப்பட்டார். இன்னும் பல ஹாபீஸ் மரித்து விட்டால் எப்படி என்ற எண்ணம் அவருக்கு தோன்றியது. அதனால் அவர் அபூபக்கர் ரலி அவர்களிடம் சென்று குர்ஆனை ஒரே ஒரு புஸ்தகமாக சேகரிக்க வேண்டும் என்று கூறினார். அபூபக்கர் ரலி முதலில் தயங்கினார்கள். ஆனால் பின்னர் சம்மதித்தார்கள். இந்த பொறுப்பிற்காக அவர்கள் ஒரே ஒருவரை தேர்ந்தெடுத்தார்கள், சைத் இப்னு சாபித் ரலி. ஏன் சைத்? ஏனெனில் அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தனிப்பட்ட எழுத்தராக இருந்து வசனங்கள் வெளிப்பட்டவுடன் எழுதி வந்தவர். இப்போது அவர் குர்ஆனின் ஒவ்வொரு பகுதிகளையும் சேகரித்து ஹாபிஸ்களிடம் சரிபார்த்து முதல் முஷ்ஹப் குர்ஆன் தொகுப்பு உருவாக்கினார். அந்த நகல் முதலில் அபூபக்கர் ரலி அவர்களிடம், பின்னர் உமர் ரலி அவர்களிடம், பின்னர் உமரின் மகள் ஹப்சா ரலி அவர்களிடம் பாதுகாக்கப்பட்டது. ஆண்டுகள் கழித்து உஸ்மான் ரலி அவர்களின் காலத்தில் இஸ்லாம் பல நாடுகளுக்கு பரவியது. பல பிரதேசங்களில் மக்கள் தங்கள் சொந்த வழக்காற்றில மொழி உச்சரிப்பு வேறுபாடுகள் குர்ஆன் ஓதத் தொடங்கினர். இதனால் முஸ்லிம்கள் பிரிவுபடக்கூடும் என கவலைப்பட்ட உஸ்மான் ரலி ஒன்றான அதிகாரப்பூர்வ குர்ஆன் நகல் வேண்டும் என்று முடிவு செய்தார். அதற்காக மீண்டும் நபிகளின் எழுத்தர் சைத் இப்னு சாபித் ரலி அவர்களை அழைத்தார். ஹப்சா ரலி வைத்திருந்த முஷஃபை எடுத்துக்கொண்டு சைத் ரலி மற்றும் அவருடன் இருந்த சிறிய குழு பல அதிகாரப்பூர்வ நகல்களை எழுதியது. இந்த நகல்கள் முஸ்லிம் உலகின் அனைத்து பகுதிகளுக்கும் அனுப்பப்பட்டன. பின்னர் உஸ்மான் ரலி வேறு தனிப்பட்ட குறிப்புகளை எரிக்க உத்தரவிட்டார். அவை குர்ஆன் அல்ல, ஆனால் சிதறியிருந்த தனிப்பட்ட பதிவுகள். இதனால் ஒரே ஒற்றுமையான குர்ஆன் மட்டும் நிலைத்தது. இவ்வாறு குர்ஆன் பாதுகாக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வெளிப்பட்ட குர்ஆன் அவர்களின் எழுத்தரால் எழுதப்பட்டு சொஹாபாக்களால் சரிபார்க்கப்பட்ட அதே குர்ஆனையை இன்று நாம் வாசிக்கிறோம்.